மறைந்த முதல்வர் கருணாநிதியின் 6வது நினைவு நாளையொட்டி தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் தலைமையில் வரும் ஆகஸ்ட் 7ஆம் தேதி அமைதி பேரணி நடைபெறும் என்று திமுக சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக சென்னை மாவட்ட திமுக வெளியிட்டுள்ள அறிக்கையில், ஏறத்தாழ 50 ஆண்டுகள் பொறுப்பு வகித்து அகில இந்திய அரசியலில் சிறந்த வழிகாட்டியாக திகழ்ந்து தமிழக வரலாற்றில் தமக்கென்று சில பக்கங்களை ஒதுக்கிக் கொண்ட தலைவர் மறைந்த தமிழக முதல்வர் கருணாநிதி அவரது 6வது நினைவு நாளையொட்டி தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் தலைமையில் கட்சியின் பொதுச் செயலாளர் துரைமுருகன், பொருளாளர் TR Balu, முதன்மை செயலாளர், துணை பொதுச் செயலாளர்கள் உள்ளிட்ட கட்சியின் முன்னணி நிர்வாகிகள் கலந்து கொள்ளும் அமைதி பேரணி ஆகஸ்ட் 7 புதன்கிழமை அன்று காலை 7 மணிக்கு நடைபெறும். சென்னை அண்ணா சாலை ஓமந்தூரார் வளாகத்தில் அமைந்துள்ள கருணாநிதி சிலை அருகிலிருந்து புறப்பட்டு காமராஜர் சாலையில் அமைந்துள்ள அவரது நினைவிடத்தில் மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்துவார். அமைச்சர்கள், மாவட்ட செயலாளர்கள், முன்னாள் இந்நாள் நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள், தலைமை கழக செயலாளர்கள், பொதுக்குழு உறுப்பினர்கள், பல்வேறு அணிகளை சேர்ந்தவர்கள் அஞ்சலி செலுத்த திரண்டு வர வேண்டும் என்று கேட்டுக் கொள்ளப்படுகிறது. இவ்வாறு அந்த செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுபோல சுவாரஸ்யமான பல பயனுள்ள தகவல்கள் மற்றும் உடனடியான செய்திகளுக்கு ETamil நியூஸுடன் இணைந்திருங்கள்.